புரியுதா? இதெல்லாம் சொல்கிறான். நீங்கள் உங்களுக்கு இது வந்து தௌராத்தில் லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் தொடர்ச்சியாக சில வசனங்கள் இருக்குது. இதில் அந்த யூதர்களை பற்றி இதே வாக்குறுதி அங்கே கொடுத்துருக்கான் அல்லாஹ். இந்த Quran பார் எப்படி உண்மைப்படுத்துது அந்த அந்த வேதங்களை. இது மூசா நபி பயானா சொல்கிறார். நீங்கள் உங்களுக்கு என சிலைகளையும் படிமங்களையும் கல் தூண்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டாம். சிலை வழிபாடு செய்யாதீங்க. வணங்குவதற்கான கற்சிலைகளை நாட்டில் நாட்ட நட்ட வேண்டாம். ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். இந்த அல்லாவை தான் இவனுங்க கலாய்க்கிறானுங்க. ஓய்வு நாளை கடைபிடித்து என் தூயகத்திற்கு அஞ்சி வாழ்வீர்களாக, நானே ஆண்டவர். சனிக்கிழமை எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஓய்வு நாள்னால் ஓய்வு நாள் தான். என் தூய்மையாக ஃபாலோ பண்ணுங்க. அல்லாஹ் சொல்கிறேன், நீங்கள் என் நியமங்களை கவனமாக கை கொண்டு கட்டளைகளை நிறைவேற்றி அவற்றிற்கேற்ப நடந்தால், நான் சொல்கிற ஆர்டர்ஸ் எல்லாம் கவனமாக கேட்டு அதை அதுக்கு நடந்தா ஏற்ற காலத்தில் மழை பெய்ய நான் பெய்ய செய்வேன். இதே தான் நான் Quran இல் வருது. அப்போது நீ Quran ஐ மறுக்கிறியா, தௌராத்தை மறுக்கிறியா, நீ எதை தாண்டா மறுக்க, நீ எதைத்தான் ஏற்கிற? அல்லாஹ் சொல்கிறான், நான் மழை பெய்ய செய்வேன், வயல் தன் பலன்களை தரும். அல்லாஹ் சொல்கிறான், பூமியும் பலன் தரும், நிலத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை தரும். திடீர்னு மார்க்கெட்டில் த இப்போ பார்ப்போம், மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல செந்தூரா தான் கம்மியான பழம். திடீர்னு பார்த்தோன்னா செந்தூரா ஐம்பது ரூபாம்மா. என்னடா திடீர்னு பார்த்தோன்னா நூறுரூவாம்மா. என்னையா செந்தூரா போன வருஷம் ஐம்பது ரூபான்னா இந்த வருஷம் நூறுரூவாங்கிற, விளைச்சல் கம்மிங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நான் மரம் வந்து ஃபுல்லாக கனிகளை கொடுக்க சொல்லுவேன். கதிர் அறுப்பு திராட்சை பல அறுவடை வரை இருக்கும், பல அறுவடை பயிர் விதைப்பு வரை இருக்கும். இது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அடுத்தது ரெடி ஆயிரும், அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அடுத்தது ரெடி ஆயிரும். நீங்கள் விரும்புவனவற்றை உண்டு நாட்டில் நலமாய் வாழ்வீர்கள். நாட்டிற்கு அமைதி அருள்வேன். யாரும் உங்களுக்கு எதிராக படையெடுத்து வர மாட்டாங்க. அச்சுறுத்துவார் இன்றி படுத்துக்கொள்வீர்கள், நிம்மதியாக படுப்பீங்க. நாட்டில் இராதபடி கொடிய விலங்குகளை ஒழிப்பேன். சிங்கம் புலி திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிருச்சு, யானை வந்து அட்டாக் பண்ணிருச்சு, அதுலேருந்து காப்பாற்றுவேன். வாள் உங்கள் நாட்டில் உலவுவதில்லை. வாளை தூக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றுற மாதிரி சூழ்நிலையே இருக்காது. உங்கள் எதிரிகளை துரத்தி அடிப்பீர்கள். எதிரி வந்தால் உங்களை பார்த்து பயந்து விடுவான். அவர்கள் உங்கள் வாளால் வெட்டுண்டு வீழ்வர். உங்களில் ஐந்து பேர் நூறு பேரையும் நூறு பேர் பதினாயிரம் பேரையும் துரத்துவீர்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் முன் முன்வாளால் வெட்டுண்டு அழிவர். நீங்கள் அஞ்சு பேர் இருந்தால் நூறு பேரை வீழ்த்துவீங்க. இது Quran ஐ விட பயங்கரமான ஆஃபர். இது Quran இல் வந்து பத்துக்கு நூறு தான் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஜமாத்தை பார்த்து சொல்கிறான், நீங்கள் பத்து பேர் இருந்தீங்கன்னா நூறு பேரை வீழ்த்தலாம். அப்போ ஒரு மூமினுடைய பவர் பார்த்தியா, ஒன் இன்ஸ் டு டென்னு.
ஒன் இன்ஸ் டு டென். நீ ஒரு ஆள், அதனால் வந்து நாங்கள் சின்ன கூட்டம் பெருசு கூட்டம் இல்லை. நீ ஒரு லட்சம் அப்படின்னா ஒரு கோடி சமாளிக்கலாம். நீ ஒரு கோடி அப்படின்னா நூறு கோடி சமாளிக்கலாம். இது இல்லைன்னா அஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா நூறு கோடி சமாளிக்கலாம். அதோட பயங்கர ஆஃபர். நான் உங்களுக்கு கருணை கண் காட்டி உங்களை பகலும் பெ பலுகவும் பெருகவும் செய்து உங்களுடைய அதாவது வாரிசுகள் அதிகமாக்கி உங்களை பெரிய கூட்டமாக்குவேன். உங்களிடமிருந்து என் உடன்படிக்கையை நிலை நிலைப்படுத்துவேன். நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியெல்லாம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ண வைப்பேன். சென்ற ஆண்டின் பழைய தானியத்தை உண்பீர்கள், புதிய தானியத்தின் வருகையால் பழையது விலக்கப்படும். இந்த பழைய அரிசி கண்டினியூவாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். என் இறையுட உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன். என்னுடைய ஹரம் உங்கள் மத்தியில் இருக்கும். நான் உங்களை வெறுப்பதில்லை. உங்கள் நடுவே நான் உலவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். எப்படி அல்லாஹ் அவங்கள பேசுகிறான் லேவியராகமம். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாக இராதபடி நான் உங்களை அவர்கள் நாட்டிலிருந்து புறப்படச் செய்தேன். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ண உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீங்கள் என் சொல்லை கேளாமல் கட்டளைக்கு ஏற்ப நடக்காமல் நியமங்களை தள்ளிவிட்டு உத்தரவுகளை தள்ளிட்டு நீங்கள் என் கட்டளைகளை வெறுத்து சட்டங்களை நிறைவேற்றாமல் என் உடன்படிக்கையை முறித்து விட்டால் திகிலையும் என் புருக்கி நோயையும் காய்ச்சலையும் வரப்பண்ணுவேன். அவை உங்கள் கண்களை பறிக்கச் செய்து உயிரை உறிஞ்சும். நீங்கள் பயனில்லாமல் விதை விதைப்பீர்கள். நீங்கள் விதைப்பீங்க, ஒன்றும் வராது. எதிரிகள் பலனை திம்பார்கள். நீங்கள் விதைச்சிட்டு போவீங்க, அடித்து உங்களை காலி பண்ணிட்டு அவன் வரவிட பண்ணுவான்.